Hi guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளீ ஃபினிஷ்டாக பர்ஃபெக்டாக எப்படி வந்து ஒரு blouse ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட வர கஸ்டமர்ஸ் மோஸ்ட்லி என்ன அது அதிகமாக எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஃபிட்டிங் ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபினிஷ்டாக நீட்டாக அழகாக இருக்கணும், பார்க்கும் போதே எந்த ஒரு தப்புமே இல்லாமல் ஃபினிஷ்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. நம்ம ஃபிட்டிங் வந்து போட்டு பார்த்தா மட்டும்தான் நம்மளோட ஃபிட்டிங் தெரியும். பட் ஃபினிஷிங் வந்து நம்மளை பார்க்கும்போதே, நம்ம ப்ளவுஸை பார்க்கும்போது இந்த ஃபினிஷ்டு நீட்டான லுக் வந்து தெரியும். நீங்களே இப்போ ஒரு ஸ்டார்டிங் பிகினர்ஸ் டெய்லராக இருக்கீங்க அப்படின்னா வந்து அது வந்து நீங்களே வந்து புரிஞ்சிருப்பீங்க. உங்க உங்ககிட்ட வந்து ஒருத்தவங்க ஸ்டிச் பண்ண வராங்க அப்படின்னா ஒரு அளவு blouse கொடுக்குறப்ப அந்த blouse வந்து ஃபினிஷிங்காக நீட்டாக ஸ்டிச்சிங்லாம் கரெக்டாக லைனாக போட்டு நீட்டாக இருந்துச்சுன்னா உங்களோட அவங்களோட பா உங்களோட பார்வை எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி நினைப்பீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி ஃபினிஷ்டாக டெய்லர் ஷாப்பில் ஸ்டிச் பண்ணுற மாதிரி எப்படி வந்து பர்ஃபெக்டாக எப்படி வந்து ஒரு blouse ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சின்ன சின்ன ட்ரிக் தான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களையும் உங்களாலேயும் இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான blouse வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நான் காமிச்சது எல்லாமே வந்து ப்ளவுஸோட ஃபைனல் அவுட்புட் இப்படி தான் இருந்தது. இப்போ நான் அந்த மாதிரி ஃபைனல் அவுட்புட் blouse வந்து எப்படி ஸ்டிச் பண்ணலாம்னு இப்போ வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஸ்லீவ் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து கரைப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா. கரைப்பகுதி வந்து ஒரிஜினல் கிளாத்தில் வந்து கரைப்பகுதிக்கு கீழே இருக்க கிளாத்து கம்மியாக தான் இருந்துச்சு. நான் அதனால் வந்து ஸ்லீவோட மடித்து ப அடிக்கிற சைடு வந்து ஒன் இன்ச் வந்து கிளாத்து விட்டுருந்தேன். இதோட கட்டிங் வீடியோ வந்து முந்தின வீடியோவில் போட்டிருந்தப்ப முப்பத்தி ரெண்டு சைஸ் blouse கட்டிங் வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன். அதோட ஸ்டிச்சிங் வீடியோ தான் இதுவுமே. ஆனால் நார்மலாக நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச்சிங் எல்லாத்துக்குமே பண்ணலாம். எல்லா சைஸ் ப்ளவுஸுக்கும் இந்த மெத்தட் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ஃபிட்டிங் சூப்பராகவே இருக்கும், உங்களுக்கு ஃபினிஷ்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் இன்ச் அளவுக்கு தையல் போட்டுட்டு மேலே லைனிங்கை திருப்பி விட்டுட்டு, அதாவது ஒரிஜினல் கிளாத்து மேலே வந்து லைனிங்கை வச்சுட்டு லைனிங் தையல் போட்டுட்டு லைனிங்கை வெளிப்பக்கமாக திருப்பிட்டு அது மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டிருக்கேன். படிமான தையல் போட்டதுக்கப்புறம் அதையும் உள்பக்கமாக திருப்பிட்டு அதுக்கு மேலே ஒரிஜினல் கிளாத் மேலே வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கிறேன். போட்டதுக்கப்புறம் சுற்றி வர ஸ்லீவை வந்து ஒரிஜினல் கிளாத் மேலே வந்து ஒட்டி எடுத்துக்கிறேன். ஒட்டி எடுத்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு blouse ஒரு ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறீங்க, ப்ளவுஸோட ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அதே டைமிங்கில் இன்னொரு ப்ளவுஸோட ஸ்லீவுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சிருங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும், பார்க்குறதுக்கு ஃபினிஷ்டாக இருக்கும். அந்த blouse எப்படி ஸ்லீவ் எப்படி இருக்கோ அதே மெத்தடில் இதுவுமே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ஸ்லீவுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் ரெண்டு ஸ்லீவுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. நீங்கள் ரெண்டு ஸ்லீவும் ஒரே டைமில் ஸ்டிச் பண்ணும் போது தான் உங்களுக்கு வந்து தெரியும் ஃப்ரண்ட் எது பேக் எது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு விசிபிளாக தெரியும், மாறி போகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து பேக் பார்ட் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். பேக் பார்ட் வந்து நான் கீழே வந்து மடிச்சு அடிக்க போகிறேன். நெக்கு மட்டும் தான் அடித்து திருப்ப போகிறேன். மேலே வந்து ஃபஸ்ட் நம்ம நெக்கு வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். நெக்கு வந்து நம்ம தையல் போட்டதுக்கப்புறம் தான் உள் பக்கமாக கட் பண்ணி எடுக்கணும். நீங்கள் வந்து நார்மலாக கட் பண்ணி அந்த மாதிரி எடுத்துடலாம். எடுக்கிறப்ப மட்டும் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அப்படி எடுத்ததுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா ஹூக்கை வச்சு லைட்டாக பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கழுத்தை வந்து மேல் பக்கமாக தையல் போட்டுக்கிறேன். லைனிங் ஒரிஜினல் கிளாத் வச்சுட்டு ஒரிஜினல் கிளாத் மேலே வந்து லைனிங் வச்சுட்டு நம்ம எந்த அளவுக்கு லைன் வரைஞ்சிருந்தோமோ அந்த லைனிங் மே லைன் மேலேயே தையல் போட்டுகிட்டே வரேன். தையல் போட்டது வந்ததுக்கப்புறம் உள் பக்கமாக இருக்க துணியை வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்றேன். ஒரு கால் இன்ச் விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள், அதுதான் பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் உள்ளே வந்து குட்டி குட்டி ஆர்கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி கட்டிங் போடும் போது தான் உங்களுக்கு பிரி நல்லா திரும்பி கொடுக்கும். ப்ளவுஸோட கழுத்து வந்து நல்லா திரும்பி கொடுக்கும். சப்போஸ் எனக்கு இது மாதிரி வேணாம், இன்னும் ஃபினிஷ்டாக வேணும் அப்படின்னா வந்து கேன்வாஸ் வச்சு கூட ஸ்டிச் பண்ணுங்கள். கண்டிப்பாக நானும் நானும் அந்த மாதிரி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கேன்வாஸ் வச்சு எப்படி ஒரு ஸ்டிச் பண்ணுறது, blouse வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து கட் பண்ணி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் லைனிங்கை மட்டும் திருப்பி விட்டுட்டு லைனிங் மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுகிட்டே வாங்க. இந்த தையல் எதுக்கு போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா blouse வந்து அழுந்தி கொடுக்கறதுக்கு, கழுத்து நல்லா திரும்புறதுக்காண்டி தான் அந்த தையல் போடுவோம். நெக்ஸ்ட் தையல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் உள் பக்கமாக திருப்பிட்டு மேலே இருக்க ஒரிஜினல் கிளாத் மேலே தையல் போடலாம். இந்த ஒரிஜினல் கிளாத் மேலே தையல் போடுறப்ப நீங்கள் கழுத்தை ஒட்டியும் தையல் போடலாம். இல்லை ஒரு கைடு அளவுக்கு அந்த ஒரு அந்த மிதியில் ஒரு கால் இன்ச் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வச்சுட்டு ஒரு தையல் போடலாம். இல்லை நான் வந்து எனக்கு அந்த ஓரளவு மட்டும் போதும் அப்படின்றப்ப நீங்கள் ஓரளவு மட்டும் போட்டுக்கலாம். நான் வந்து எனக்கு சைடு மட்டும் போதுன்ட்டு நான் அந்த மாதிரி போட்டிருக்கேன். லாஸ்ட் எண்டு முடிக்கிறப்ப தான் டபுள் தையல் நான் போட்டுக்குவேன். ஏன்னா ஃப்ரண்ட்டும் ஜாயின் பண்ணணும் பார்த்தீங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா சைடு ஒட்டியே என் கீழே இறக்கிடக்கூடாது. அந்த சைடு கார்னர்லேயே லைனாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். ரொம்ப ஈஸி தான், பிகினர்ஸே ரொம்பவே ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். ரொம்ப பெருசாக மெனக்கடலாம் தேவை கிடையாது. ஒரு சின்ன சின்ன லூஸ் அண்ட் டைட் மட்டும் நம்ம எந்த இடத்துல லூஸாக விட்டு ஸ்டிச் பண்ணணும், எந்த எந்த இடத்துல லைட்டாக இழுத்து பிடிச்சி ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லி மட்டும் உங்களுக்கு அந்த ஒரு நாலேஜ் மட்டும் இருந்தால் கண்டிப்பாக உங்களால் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கழுத்து வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சுற்றி வர நான் வந்து blouse மேலே ஒரிஜினல் blouse மேலே வந்து லைனிங்கை வச்சு பதிச்சுக்கிறேன். பதிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை மட்டும் இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் இந்த சைடு சுற்றி வர தையல் போடுறப்பையும் ஒரு கால் கைடு அளவுக்கு மட்டும் விட்டுட்டு நீங்கள் தையல் போடுங்க. ரொம்ப ஒட்டியும் தையல் போடாதீங்க. பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் ஃபைனல் அவுட்புட் இப்படி தான் இருந்தது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா கீழ் பக்கமாக நம்ம மடிச்சு அடிக்க போகிறோம். கீழ் பக்கமாக மடிச்சு அடிக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் இன்ச் வந்து நான் மடித்து ஒரு தையல் போட்டுக்கிறேன். கீழே வந்து ஒன்றரை இன்ச் அளவுக்கு நம்ம தையல் விட்டுட்டோம். அதில் வந்து ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் நான் தையல் மட்டும் மடித்து அடிக்கிறேன்.
நீங்கள் ஸ்டார்டிங்கில் எல்லா ப்ளவுஸ்லையுமே நீங்கள் ஸ்டார்டிங்கில் எந்த அளவுக்கு ஆரம்பிச்சிங்களோ எண்டுமே அந்த அளவுக்கு தான் முடிக்கணும். பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஹாஃப் இன்ச்சு தையல் போட்டதுக்கப்புறம் திருப்பி ஒன் இன்ச் அந்த ஆர்க்கத் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த அளவு அந்த அளவுலேருந்து ஒன் இன்ச் அளவுக்கு மடிச்சுட்டு நம்ம தையல் போட்டுகிட்டே வரலாம். அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் எந்த அளவுக்கு மு ஆரம்பிக்கிறீங்களோ அதே அளவு இதே மாதிரி தான் அந்த அந்த ஸ்டார்டிங் ஆர்க்காத்து எந்த இடத்துல இருந்தோ அதே மாதிரி எண்டிங் ஆர்க் ஆர்க்காத்தும் அதே இடத்துல இருக்க மாதிரி நீங்கள் ஃபினிஷ் பண்ணி முடிக்கணும். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து ட பேக் டாட் வந்து எப்படி எடுக்கணும்னு டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ blouse வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடித்ததுக்கப்புறம் அந்த கழுத்தோட சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கழுத்தோட சென்டரை எடுத்துகிட்டு நம்ம துணி விட்டுருப்போம் பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ரா ஒன்றே ஒன்றரை இன்ச் வந்து துணி விட்டுருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஒன்றரை இன்ச் துணிக்கு அந்த அளவில் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கையை வச்சு நல்லா நீவி விட்டுருங்க. நீவி விட்டதுக்கப்புறம் தையல் போட்டு ஸ்ட்ரெயிட்டாக தந்த தைய அதாவது டாட் தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இது மாதிரி தையல் போடுறப்ப ரெண்டு டாட்டுமே ஈக்குவலாக வரும். கரெக்டாக இடுப்பு பிடிச்சது போக கரெக்டாக சென்டரில் வந்து அந்த டாட் சென்டரில் வந்து கரெக்டாக நிற்கும். பார்க்குறதுக்குமே நல்லாயிருக்கும் ஃபினிஷ்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா blouse ஸ்டிச் பண்ணும் போது வந்து டாட் இப்படி மேலே கொண்டுட்டு போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆகி கீழே கொண்டுட்டு வரணும். அப்போ தான் ஃபினிஷ்டாக நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இதுதான் பேக் பேக் டாட் எப்படி பிடிச்சிருக்கேன், பேக் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன், கழுத்து எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன், ஃபைனல் அவுட்புட் இப்படி தான் இருந்தது. பேக் பார்ட்டோட ஃபைனல் அவுட்புட். இப்போ பேக் பார்ட் ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் ஸ்டிச் பண்ணணும். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ண போகிறோம், ஓவர்லாக் போடாமல் எப்படி க்ளோஸ்டாக ஸ்டிச் பண்ண போகிறோம் தான் உங்களுக்கு டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து கழுத்து ஷோல்டருக்கு நீங்கள் ஓவர்லாக் போட தேவை கிடையாது. துணியும் பிரிஞ்சுக்கிட்டு வராது, ஃபினிஷ்டு நீட்டாக சூப்பராகவே இருக்கும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து கழுத்து இருக்குது பார்த்தீங்களா, கழுத்தோட சாரி ஃப்ரண்ட்டு நெக் இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்டு நெக்கில் வந்து ஒரிஜினல் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஈக்குவலாக இருக்க மாதிரி எந்த பிசுறுமே இல்லாமல் ஃபுல்லாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் எந்த பேக் அண்ட் ஃப்ரண்ட் அதான் sorry left and right, left side ஒரு ஃப்ரண்ட் கட்டிங் வரும், ரைட் சைடு ஒரு ஃப்ரண்ட் கட்டிங் வரும். அதையும் வச்சு நம்ம மார்க் பண்ணிவிட்டு, அதாவது ரைட் லெஃப்ட் மாறாமல் கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு நம்ம கழுத்து அகலம் எவ்வளோ விட்டோமோ அதே அளவுக்கு மார்க் ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம பே எப்படி நம்ம ஸ்லீவ் வந்து ஒரே டைமிங்கில் ஸ்டிச் பண்ணோமோ அதே மாதிரி வந்து ஃப்ரண்ட்டுமே ஒரே டைமிங்கில் தான் ஸ்டிச் பண்ணணும். ஏன்னா வந்து அப்பயுமே வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் வந்து சில சமயம் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ ஒரே டைமில் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது அந்த மாறுறதுக்கு சான்ஸ் கிடையாது. பார்த்திங்கன்னா நான் ரெண்டுமே வந்து லைட்டாக க கழுத்தை மட்டும் நான் பிடிச்சு விட்டுருக்கேன். கழுத்தில் மட்டும் கழுத்தில் மட்டும் தையல் போட்டிருக்கேன். தையல் போட்டதுக்கப்புறம் அந்த ரெண்டு கிளாத்து ஃப்ரண்ட்டோட ரெண்டு கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதை ரெண்டையுமே விரித்து விட்டுட்டு ஒரிஜினல் கிளாத் மேலே ஒரிஜினல் கிளாத் வர மாதிரி, அதாவது ஃப்ரண்ட்டோட ஒரிஜினல் கிளாத்து மேலே பேக்கோட ஒரிஜினல் கிளாத் வர மாதிரி இப்போ நான் வச்சிருக்க மாதிரி வச்சுட்டு அந்த கழுத்தோட ஓரத்தில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பே ஃப்ரண்ட்டோட லைனிங் கிளாத்தை தூக்கி அப்படியே பேக் பார்ட்டோட லைனிங் கிளாத்து மேலே ப பதிய வச்சுட்டிங்கன்னா, பதிய வச்சுட்டு அந்த ஷோல்டர் ஸ்டிச் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும். இப்போ நான் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது ஒரிஜினல் லைனிங் கிளா ஒரிஜினல் கிளாத் இருக்குது. ஒரிஜினல் கிளாத் மேலே வந்து நான் பேக் பார்ட்டோட ஒரிஜினல் கிளாத் வைக்கிறேன். அதுக்கு மேலே வந்து லைனிங் வச்சு மூடுறேன். மூடினதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து ஷோல்டர் வந்து நான் தையல் போட்டுக்கிறேன். அதே மாதிரி ஸ்டார்டிங்கும் எண்டுமே வந்து ஸ்ட்ராங் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அப்போ தான் பிரியாமல் இருக்கும். ஏன்னா வந்து இது க்ளோஸ் பண்ணுறோம், சப்போஸ் பிரிஞ்சிச்சுன்னா ஃபுல்லாக பிரிச்சுட்டு அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஸ்ட்ராங் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பேக் அண்ட் ஃப்ரண்ட் க்ளோஸ்டாக இருக்குது. எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியல. எவ்வளோ நீட்டாக ஃபினிஷ்டாக இருக்குது பாருங்கள். நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கழுத்தை ஒட்டி வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ தான் நம்ம கழுத்தை ஒட்டி தையல் போடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஃபினிஷ்டாக நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு கழுத்து. பார்த்திங்கன்னா கழுத்தில் ஓரத்துலேயே ஒரு தையல் போட்டேன். இப்போ தையல் போட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட் சைடு கழுத்துலேயுமே வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக சுருக்கம்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நல்லா நேவி விட்டுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். சப்போஸ் வந்து ரொம்ப சுருக்கமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அயன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த ஃபினிஷிங் லுக் கிடைக்கும் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா நான் சைட்லேயுமே நெக்ஸ்ட் சைடு ஃப்ரண்ட் சைட்லேயுமே வந்து நான் ஸ்டிச்சிங் போட்டு எடுத்துக்கிட்டேன். போட்டு எடுத்ததுக்கப்புறம் சுற்றி வர ஃபுல்லாக தையல் போட்டுக்கிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நம்ம சின்ன சின்ன ட்ரிக்ஸ் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களாலையுமே ஸ்டிச் பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா இப்போ நான் சுற்றி வர ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ எக்ஸஸ் ஆன இருக்க பீஸை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம டாட் பிடிச்சிடலாம். இதில் ரெண்டு மெத்தட் இருக்குது. நம்ம வந்து பெல்ட் ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது வந்து முன்ப முன்னாடியே ஜாயின் பண்ணிட்டு கூட நீங்கள் வைக்க வச்சு ஸ்டிச் பண்ணலாம். பட் அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பிகினர்ஸ்க்கெல்லாம். இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தட் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா சுற்றி வர எக்ஸ்ட்ரா இருந்த கிளாத்லலாம் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. எ எடுத்ததுக்கப்புறம் இப்போ டாட் பிடிக்கலாம். நான் டாட் ஆல்ரெடி நான் மார்க் பண்ணி தான் வச்சுருந்தேன். நான் போன கட்டிங் வீடியோலேயே நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். டாட் வந்து மார்க்கிங் வந்து கட் பண்ணி தான் வச்சுருக்கேன், மார்க் பண்ணி தான் வச்சுருக்கேன். க ஷார்ப்பாக இல்லாமல் டாட் வந்து ஷார்ப்பாக இல்லாமல் கொஞ்சம் அமுங்கின மாதிரி, ஏன்னா இது வந்து ஒரு சின்ன பொண்ணோட blouse, அதனால் கொஞ்சம் அமுங்கின மாதிரி இருந்தாவே ஓகேன்னு கேட்டிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் அமுங்கின மாதிரி ரொம்ப ஷார்ப்பாகவும் இல்லாமல் கரெக்டாக ஃபிட்டிங் இருக்க மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா சென்டர் டாட் பிடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து ஹூக் பட்டி வி பட்டி டாட் பிடிக்கலாம்.
இந்த டாட்லையுமே அப்படி தான். நீங்கள் ஸ்டார்டிங் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி எண்டு முடிச்சுட்டு திருப்பியும் ப்ளவுஸை ரொட்டேட் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் வந்து எண்டு கீழே வந்து முடிக்கணும். அங்கேயே நிப்பாட்டிட்டிங்கன்னா சப்போஸ் வந்து த்ரெட்டு வந்து பிரிஞ்சுட்டு பிரிய ஆரம்பிச்சிரும். அதனால் ரொம்ப வந்து டாட்டெல்லாம் வந்து கப் ஷேப்லாம் வந்து கரெக்டாக ஃபிட் ஆகாமல் இருக்கும் இந்த ஒரு சின்ன சின்ன பிரச்சனைனால. அதனால் இப்படி திருப்பிட்டு கொண்டுட்டு வந்துட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு தையல் பிரியறதுக்கும் சான்ஸ் இருக்காது. பாருங்கள் கப் ஷேப்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். நான் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். கப் ஷேப் வந்து டாட் முடிச்சு முடிச்சிட்டேன். அதே மாதிரி இன்னொரு சைடுமே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சுக்கலாம். இப்போ முன்னொரு சைடுமே நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து பெல்ட் நான் மார்க் பண்ண போகிறேன். பெல்ட் எப்போவுமே நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். பெல்ட் வந்து எப்போவுமே நான் ஸ்டிச் பண்ணுற போகும்போது மட்டும்தான் கட் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி கட் பண்ணி வைக்கிற பழக்கம் கிடையாது எனக்கு. அது வந்து எந்த மெத்தட் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் வந்து புரிதல் இல்லைன்னு கிடையாது. அது வந்து எனக்கு வந்து கரெக்டாக ஃபிட்டாக அமையாது. அது சில சமயம் வந்து கூட ஆயிரும், சில சமயம் கம்மியாயிரும். நானும் கிட்டத்தட்ட ஒன்பது வருஷமாக தைக்கிறேன். அப்படி இருந்துமே வந்து எனக்கு இந்த அளவுக்கு வந்து அந்த முன்கூட்டியே தைக்கிறது வந்து எனக்கு அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வரலை. சப்போஸ் சில மெத்தட் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பட் அப்பயுமே வந்து எனக்கு கரெக்டாக வந்து மேட்ச் ஆகலை. கண்டிப்பாக அது மாதிரி ட்ரை பண்ணால் ஒரு வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா மார்க் மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதில் பார்த்தீங்கன்னா இப்போ லைனிங் மட்டும் எடுத்துகிட்டு நம்ம வந்து பெல்ட் வந்து கட் பண்ணிக்கலாம். கீழே வந்து ஒன் இன்ச் அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து கீழ் பக்கமாக தான் மடிச்சு அடிக்க போகிறோம். மேலே வந்து அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணி கீழ் பக்கமாக இழுத்து விட்டுட்டு ஃபுல்லாக க்ளோஸ்டாக தானே ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால் வந்து கீழ் பக்கமாக கொண்டுட்டு வரனால வந்து கீழே ஒன் இன்ச் அளவுக்கு தையலுக்கு துணி விட்டுறேன். விட்டதுக்கப்புறம் ஹூக் சைடு மூன்றரை இன்ச்சையும் இடுப்பு சைடு மூன்றரை இன்ச்சையும் எனக்கு பெல்ட்டோட ஹைட் வந்தது. அதையும் மார்க் பண்ணிட்டு சென்ட்ரு வந்து எனக்கு ஒன்றே முக்கால் இன்ச்சு வந்தது. எப்போவுமே வந்து நான் சென்டரில் கம்மியாக வந்தாலும் சரி கூட வந்தாலும் சரி நான் வந்து ஒரு ஒன் இன்ச்சில் வந்து முக்கால் இன்ச்சு வந்து நான் அதிகப்படுத்திக்குவேன். அதே மாதிரி ரெண்டே முக்கால் இன்ச்சு வச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து நம்ம எப்படி வந்து பெல்ட்டு ஷேப் மார்க் பண்ணுவோமோ அதே மாதிரி ஷேப் மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராஸான கிளாத் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் இப்போ ஒரிஜினல் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, ஒரிஜினல் கிளாத் மேலே வச்சுட்டு அதே மாதிரி பெல்ட் எப்படி கட் பண்ணுமோ பெல்ட் அதே மாதிரி வந்து ஷேப்பை வச்சு இதில் நீங்கள் ஒரிஜினல் கிளாத் மேலே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடில் தைக்கிறப்ப வந்து உங்களுக்கு ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருக்கும், பெல்ட் ரொம்பவே க்ளோஸ்டாக இருக்கும். பெல்ட்டு க்ளோஸ்டாக தைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மெத்தட் இருக்குது. கண்டிப்பாக அது வந்து போன வீடியோவில் ஒரு ரெண்டு வீடியோ மூணு வீடியோக்கு முன்னாடி வந்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த இது எப்படி ஸ்டிச் பண்ணணும், ரொம்ப ஈஸியாக எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லி போட்டிருந்திருப்பேன். இதுவும் ஈஸியான மெத்தடு தான். அதே மாதிரி இதுவும் ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துகிட்டு ஒரிஜினல் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒரிஜினல் பீஸ் மேலே இந்த ஒரிஜினல் பீஸ் வச்சுக்கணும். அதாவது பெல்ட்டோட ஒரிஜினல் பீஸை வந்து அந்த அந்த வி பட்டி ஹூக் பட்டி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட ஒரு முக்கோணம் மாதிரி ஷார்ப் ஷார்ப்பாக வந்து வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து லைனிங்கே அதே மாதிரி ஷார்ப்பாக வச்சுட்டு நீங்கள் வந்து எப்படி பெல்ட் ஜாயின் பண்ணுவீங்களோ அதே மெத்தடில் ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி மெத்தடில் ஜாயின் பண்ணும்போது துணியை வந்து இழுக்கக்கூடாது. அதாவது பெல்ட்டு துணியை நீங்கள் இழுக்காமல் ஸ்டிச் பண்ணணும். சப்போஸ் பெல்ட்டு துணி இழுத்து ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப இழுத்துட்டே வர ஆரம்பிச்சிரும். அந்தளவுக்கு ஃபினிஷ்டு கிடைக்காது உங்களுக்கு. கொஞ்சம் பொறுமையாக கையை வந்து நகர்த்தி நகர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்டெ ஒரு ஒரு ஸ்டெப்பாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ்க்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்குமே பழகிரும் அது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துட்டேன். ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ ஃபைனல் அவுட்புட் உங்கள்கிட்ட காமிக்கிற பாருங்கள். இப்போ நம்ம நல்லா இழுத்து விட்டுட்டு மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். அந்த பெல்ட் ஜாயின் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஃபஸ்ட் சைடு வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டில் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்லேயும் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. ஸ்டிச் பண்ணிட்டு கீழே ஒன் இன்ச் வந்து மார்க் பண்ணி தையல் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஒன் இன்ச் மார்க் பண்ணி தையல் போட்டதை நல்லா மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஆர்கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நான் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மார்க் பண்ணதுலேயே நான் டைம் ஒரு டைம் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம வந்து சும்மா சாதாரணமாக தான் ஒரு ஒன் இன்ச் கணக்கில் வந்து தையல் போட்டோம். நெக்ஸ்ட் வந்து ப்ரா ப்ராப்பராக வந்து மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு நம்ம அதாவது ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ப்ராப்பராக மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தையல் போட்டுட்டு வரலாம். தையல் போட்டதுக்கப்புறம் கீழே வந்து கால் இன்ச்சு கிட்ட மடித்து அடிச்சிடலாம். ஏன்னா ஒரு இன்ச்சு தானே எக்ஸ்ட்ரா துணி விட்டோம். இப்போ கால் இன்ச்சு கீழே மடிச்சிட்டா மிச்சம் முக்கால் இன்ச்சு இருக்கும். பெல்ட்டோட கிரிப்னஸ் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நல்லா போடுறதுக்குமே நல்லா ஃபிட்டாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச்சு கிட்ட மடித்து அடிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா ஃபைனல் அவுட்புட் அவுட்புட் இப்படி தான் இருந்தது. பாருங்கள், ஃபுல்லாக ஃபினிஷ்டாக க்ளோஸ் ஆகி கீழேயுமே க்ளோஸ் ஆகி எந்த இடத்துலையுமே பிசுறு தெரியாமல் எவ்வளோ நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு ரெண்டுமே முடிஞ்சாச்சு. இப்போ நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ண போகிறோம். ஸ்லீவ் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தோம். அந்த ஸ்லீவை இப்போ நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். பாருங்கள், நான் சென்டர்லேருந்து கரெக்டாக வச்சு பார்த்துட்டு கரெக்டாக எங்கே வந்து முடியுதோ அந்த இடத்துலேருந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன். இந்த மாதிரி மெத்தடில் ஸ்டிச் பண்ணும்போது வந்து உங்களுக்கு சென்ட்ரு வந்து விலகாது. நெக்ஸ்ட் வந்து சைடு ஜாயின் பண்ணும்போது எந்த ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாமல் ப்ளஸ் மார்க் மாதிரி ஃபினிஷ்டாக நீட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி கையை திருகிற ப்ராப்ளம் இருக்காது. சப்போஸ் நம்ம சென்டரை விட்டு விலகி வச்சுட்டோம் அப்படின்னா வந்து கை திருகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த திருகல் பிரச்சனை வந்து நம்ம இந்த மாதிரி சென்டர் பார்த்து வைக்கிறப்ப கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் கால் இன்ச்சு ஆரம்பிச்சிங்கன்னா எண்டுமே அதே எண்டு வரைக்குமே அந்த கால் இன்ச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வரணும். அதே மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டே வந்தீங்கன்னா தான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஸ்லீவில் எந்த ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் ரெண்டு ஸ்லீவுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட்டோட ஹூக் பட்டி வி பட்டி ஜாயின் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஹூக் பட்டி தான் ஜாயின் பண்ணுறேன். ஹூக் பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு மூணு இன்ச் கிளாத் எடுத்திருக்கேன். கிளாத் எடுத்துகிட்டு கீழே வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு பெல்ட்டோட கீழ் பக்கமாக மே ஒரிஜினல் கிளாத் மேல் பக்கமாக வச்சுட்டு ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரேன். கால் இன்ச்சு ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துட்டு திருப்பி அதை உள் பக்கமாக திருப்பி விட்டு அது மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கிறேன். படிமான தையல் போட்டுட்டு திருப்பி விட்டதுக்கப்புறம் ஒரு கால் இன்ச்சு கைடு அளவுக்கு கால் கைடு அளவுக்கு வந்து ஒரு தையல் போட்டுறேன். ஏன் அப்படின்னா வந்து திருகாமல் இருக்கணுன்றதுக்காண்டி.
என்னை வந்து சில சமயம் விட்டுட்டோம் அப்படின்னா வந்து ஹூக் பட்டி வி பட்டி ஏற்ற இறக்கம் வர ஆரம்பிச்சிரும். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக திருப்பிட்டு கீழ் பக்கமாக ஒரு நல்லா அழுத்தி டாட் மாதிரி பிடிச்சி விட்டு, டாட் கிடையாது, நல்லா அழுத்தி ஒரு ஸ்ட்ராங்கான தையல் போட்டதுக்கப்புறம் மேல் பக்கமாக ஃபுல்லாக தையல் போட்டுட்டு அந்த ரவுண்ட் நெக்குக்கு தகுந்த மாதிரி அந்த வந்து அந்த ப்ளவுஸோட அந்த கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹூக் பட்டி கிளாத்து, அதை வந்து கரெக்டாக அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். நான் இப்போ நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த ஃபினிஷ்டு நீட்டாகவே இருக்கும். அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறப்ப பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீப்பட்டி ஸ்டிச் பண்ண போகிறோம். இது வந்து நான் இது வச்சு தான் அடிக்க போகிறேன், அதாவது வளையம் வச்சு தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். அதனால் வந்து வீப்பட்டி வைக்கலை. நார்மலாக மிஷினில் ஹூ நார்மலாக வந்து கையில் தான் வந்து ஹூக் வந்து வைக்க போகிறோம், வளையம் ஹூக் வளையம். சேம் மெத்தட் தான், நம்ம ஹூக் பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணோமோ அதே மெத்தட் தான். பட் ஒரே ஒரு மட்டும் டிஃப்ரென்ஸ் ஆகும். ஹூக் பட்டிக்கு வந்து மேல் பக்கம் நல்ல பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணோம், இதுக்கு வந்து கெட்ட பக்கமாக வச்சுட்டு நல்ல பக்கமாக திருப்பிடணும், அவ்வளோதான் வேலை. ஆனால் எனக்கு ஒரு கால் இன்ச்சு அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் வர மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும், அவ்வளோதான். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. மேல் பக்கமும் கரெக்டாக அந்த இதுக்கு ஈக்குவலாக தகுந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். இப்போ ஓவராலாக வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு டா ஸ்லீவு ஹூக் பட்டி வீப்பட்டி எல்லாம் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து அந்த கால் கைடு அளவுக்கே வந்து அந்த சென்ட்ரா நம்ம மா அதாவது அந்த அதை ஒட்டியே ஒரு கால் கைடு அளவுக்கு சென்ட்ரான்னு ஒரு தையல் போட்டுட்டே வரணும். அப்போ தான் வந்து வளையம் வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ சைடு வந்து மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள் எனக்கு வந்து எந்த ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாமல் எந்த அளவுக்கு ஃபினிஷ்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த சைடு தான் மார்க் பண்ண போகிறோம். இந்த சைடு மார்க் பண்ணுறதுல ஒரு சிஸ்டர் கூட டவுட் கேட்டிருந்தாங்க, எப்படி வந்து இடுப்பு வந்து மார்க் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நல்லா டீட்டெயிலாகவே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இருபத்தி ஆறு இன்ச் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இருபத்தி ஆறு இன்ச்சு வந்து பாதியாக பிரிக்கும் போது பதிமூணு இன்ச்சு. அந்த பதிமூணு இன்ச்சில் வந்து பதினோரு இன்ச் வந்து ஃப்ரண்ட் அண்ட் ஃப்ரண்ட் சைடுமே, பேக் சைடு வந்து அந்த பதினஞ்சு இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மார்க் பண்ணுறப்போ உங்களுக்கு இடுப்பு வந்து கரெக்டாக ஃபிட்டிங்கோடு வரும். ஏன் அப்படி ஏன் இந்த மாதிரி மார்க் பண்ணுறோம் அப்படின்னு நான் வந்து டீட்டெயிலும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. பேக் பேக்குன்றது முதுகு பக்கம் வந்து பிளைனாக இருக்கும், புரியுதா உங்களுக்கு? எந்த ஒரு எந்த ஒரு ஏற்ற இறக்கம் எதுவுமே இருக்காது, பிளைனாக ஸ்லாண்டிங்காக இருக்கும், இடுப்பும் நல்லா ப்ராடாக இருக்கும், ஓகேங்களா? ஆனால் ஃப்ரண்ட் அப்படி கிடையாது. நம்மளுக்கு வந்து ஜெஸ்ட் ரவுண்ட் இருக்குது, ஜெஸ்ட் இருக்குது, ப்ரெஸ்ட் இருக்குது, எல்லாமே வந்து அது ஹிப் அந்த ஃபுல்லாக வந்து அந்த ஹிப் ரவுண்ட் வந்து ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் வந்து பேக்கோட பேக் சைடு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுட்டு ஃப்ரண்ட் வந்து அந்த மாதிரி வைக்கும்போது ஃபிட்டிங் உங்களுக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இதுதான் ப்ளவுஸோட ஃபைனல் அவுட்புட். கண்டிப்பாக எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானையும் டேப் பண்ணிக்கோங்க. Thank you friends.